ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து கும்பகோணம் புறவழி சாலையில் கருப்பு கொடி காட்ட முயன்ற சிபிஐ, சிபிஎம் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று கும்பகோணம் அருகே திருப்புவனம் கம்பகரேஸ்வரர் ஆலய குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டார். நிலையில் தமிழக மக்களுக்கு விரோதமாக செயல்படும் ஆளுநரை கண்டித்தும் கீழவெண்மணி தியாகிகளை அவமதிக்கும் செயலை கண்டித்தும் சிபிஎம் மற்றும் சிபிஐ கட்சியினர் செட்டி மண்டபம் புறவழி சாலையில் கருப்பு கொடியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வலுக்கட்டாயமாக கருப்பு கொடி காட்டிய நபர்களை காவல்துறை கைது செய்த நிலையில் அவர்கள் வாகனத்தில் ஏற மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
தமிழகத்துக்கு விரோதமாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சமீபத்திலே கீழ வெண்மணிக்கு சென்று கீழ வெண்மணியுடைய தியாகத்திற்கு அங்கே நடைபெற்ற தீண்டாமை கொடுமை, நிலப்பிரபுத்துடைய பண்ணை அடிமை தனத்தை எதிர்த்து நடைபெற்ற அந்த வீர வெண்மணி தியாகிகளுடைய கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே அந்த நினைவகத்துக்கு சென்றிருக்கின்றார். அதை கண்டித்தும், அதே போல அங்க இருக்கக்கூடிய தியாகிகள் வரக்கூடாது என்று சொல்வதையும் எதிர்த்து அங்கே சென்று போய் அவர் காலடி வைத்து கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக தமிழக மண்ணில் தியாகத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே பேசியதை கண்டித்தும், அதே போல பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தை தமிழகத்திலே முறையாக அமுல்படுத்தாமல் தமிழக வெள்ள பாதிப்புகளுக்கு கூட ஒரு கோடி ரூபாய் கூட நிதி கொடுக்காமல் மத்திய அரசாங்கத்தின் நிதியிலிருந்து தமிழக மக்களுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் செயல்படக்கூடிய கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் அரசியல் செய்யக்கூடிய அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் சட்ட வரம்புகளை மீறி அவர் தமிழகத்திலே செயல்படுவதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கவர்னருக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற போராட்டத்தை நாங்கள்.